இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னா 2-3 விதமான வேஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். NRI ஸ்டேட்டஸாக இருக்கிறவங்க அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கக்கூடாது. ஸோ இந்த 84 லேக்ஸை நான் கொண்டு போய் நேராக யூஎஸ்ல போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரியான இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆஃப் ஷோர் ஃபண்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஃபண்ட் ஹவுஸில் இப்போ அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ NRIs வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு 4 காரணம் காமிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குற காரணம் வந்து என்னென்னா 7 to 10 இயர்ஸ்க்கு டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து டாலர் வந்து டெப்ரிஷியேட் ஆயிருக்கு, இந்தியன் ருபி வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்கு. உங்களால் 1.3 crores உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். உங்ககிட்ட வெறும் பாஸ்போர்ட் இருந்தாலே போதும். இந்தியன் பாஸ்போர்ட்டோ இல்லைனா ஒரு அமெரிக்கன் பாஸ்போர்ட் வித் OCI இருந்ததுன்னா பேன் கார்டு இல்லாமல் கூட உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக நீங்கள் US dollar அங்கேருந்து இங்கே கொண்டு வரீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் NRI அக்கௌண்ட்டில் கொண்டு வரது ரொம்ப அட்வான்டேஜ். ஏன் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா,
இப்போ கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்ல எல்லாம் ஒரு NRI வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குது.
PPF பொறுத்த அளவுக்கு 7.1% வந்து அவங்க கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக டேக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஒரு ஃபாரினர்ஸ்க்கு அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது.
இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் யூஎஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறாங்கன்னா பேசிக்கான ரூல்ஸ் என்ன?
இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னா 2-3 விதமான வேஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா mutual funds. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எவ்வளவு அமௌண்ட் வேணால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் மோத்திலால் ஆஸ்வால்னு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட நாஸ்டாக் அப்படின்னு சொல்லி ஒரு ETF ஒன்று வச்சுருக்காங்க. இதே மாதிரி S&P 500 இந்த மாதிரி நிறைய ETF நிறைய கம்பெனிஸ் வச்சுருக்காங்க. ICICIல வச்சுருப்பாங்க, எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்லையும் வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரியான ஒரு ஃபண்ட் ஹவுஸில் நீங்கள் வந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே இங்கே டேக்ஸ் பே பண்ணியிருப்பீங்க, இங்கே வாங்கின இன்கம்க்கு டேக்ஸ் பே பண்ணியிருப்பீங்க. இதை வச்சு தான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இதை தவிர ஒரு சில இன்வெஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா HNIன்னு சொல்லுவோம், ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல், அப்படி இல்லைன்னா அல்ட்ரா HNIன்னு சொல்லுவோம். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நேராக கொண்டு போய் ஒரு $100,000, ஒரு $100,000னால் கிட்டத்தட்ட வந்து 84 லட்சம் ரூபாய். ஸோ இந்த 84 லேக்ஸை நான் கொண்டு போய் நேராக யூஎஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா $200,000 அதே டபுள் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆஃப் ஷோர் ஃபண்டுன்னு சொல்லுவோம். இங்கே இந்தியாவை பொறுத்தளவுக்கு இது அங்கே தான் போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அது ஒரு ஆஃப் ஷோர் ஃபண்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஃபண்ட் ஹவுஸில் இப்போ அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. என்ன மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்னா, ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தான் அவங்களால போய் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுக்கு வந்து LRS அப்படின்னு ஒரு ரூல் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா $250,000 வரைக்கும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இந்திய கவர்மெண்ட்னால நீங்கள் யார் இன்வெஸ்ட் பண்ணுறா, யார் பணத்தை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறா அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்துக்கு தெரியாது. ஸோ இப்போ இந்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எனக்கு முதல்ல டேக்ஸ் கலெக்டட் அட் சோர்ஸ் TCSன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல ஒரு 20% கொண்டாந்து, இப்போ நீங்கள் ஒரு $100,000 அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் எனக்கு ஒரு $20,000 முதல்ல டிசிஎஸ்ன்னு சொல்லி முதல்ல உங்கள் பேனுக்கு நம்பரை இங்கே கட்டிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நீங்கள் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுவீங்க. ஃபைல் பண்ணும்போது எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இதை நீங்கள் திருப்பி கலெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் யூஎஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா, சாதாரணமாக உள்ளவங்க, அதாவது 1 லட்சம், 50,000, 2 லட்சம் வாங்குறவங்க இங்கேருந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்ட் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இல்லை நான் ஒரு அல்ட்ரா HNI, என்கிட்ட வந்து கோடிக்கணக்கான பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இந்த டிசிஎஸ் கட்டிட்டு $2,50,000 வரைக்கும் எடுத்துகிட்டு போய் எந்த கண்ட்ரியில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சார், என்ஆர்ஐஸை பொறுத்தவரையில் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆர்வம் காமிக்கிறாங்களா? அப்படின்னா என்னென்ன காரணங்களுக்காக அந்த ஆர்வம் இருக்குது?
சார், NRIs வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 4 காரணம் காமிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குற காரணம் வந்து என்னென்னா, இந்தியன் எக்கானமி வந்து ஒரு க்ரோ ஆக போகுது. அடுத்த ஒரு 5 வருஷமோ ஒரு 10 வருஷத்துலேயோ பார்த்தீங்கன்னா அதனுடைய க்ரோத் வந்து உலக நாடுகளில் இந்தியா தான் நம்பர் 1ஆக இருக்க போகுது. அது வந்து க்ரோத். ரெண்டாவது ரீசன் வை அவங்க எதுக்காக வராங்க அப்படின்னா, இது ஜிடிபி மட்டும் கிடையாது, இந்த ஜிடிபி க்ரோத் மட்டும் கிடையாது. எக்ஸ்சேஞ்ச் கரன்சி பொறுத்த அளவுக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எவ்ரி 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு 7 to 10 இயர்ஸ்க்கு டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து டாலர் வந்து டெப்ரிஷியேட் ஆகிருக்கு, இந்தியன் ருபி வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்கு. அந்த சைக்கிள் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த ஈவன் இந்த எலெக்ஷன் நடந்து ரிசல்ட் முடியிற நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கம் வந்து 1000 டன் தங்கத்தை வந்து லண்டன்லேருந்து இந்தியாவுக்கு பாம்பேக்கு ஒரு ஃப்ளைட்டை வச்சு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்திய அரசாங்கம் வந்து இந்தியன் ருபி அப்ரிஷியேட் ஆகுது, யூஎஸ் டாலர் டெப்ரிஷியேட் ஆகுதுன்னா இதனால கூட அவங்களால பண்ண முடியும். இது ரெண்டாவது ரீசன். மூணாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ஆர்ஐஸ்லாம் பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பணத்தை சேமிக்கிற பணத்தில் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணனா ஃபேமிலி வந்து இந்தியாவில் இருக்குது. அதனால் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் டூரிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸே வந்து எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தால் எல்லாம் மெடிக்கல் டூரிசம்க்கு இந்தியாவிலே வந்து பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரிட்டையர்ட் லைஃப்பை வந்து இந்தியாவில் தான் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து NRI இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
சார், இப்போ ஒரு NRI வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அவர் வந்து பேசிக்காக என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது?
நான் ஒரு NRI வந்து நான் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 2-3 விஷயம் இருக்குது. ஆதார் கார்டு வேணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. Aadhaar card is optional, point number 1. Point number 2, நான் ஒரு சிறு முதலீட்டாளராக இருந்தேன்னா பேன் கார்டு ரொம்ப அவசியம். இதே வந்து நான் வந்து ஒரு $1,50,000, திருப்பி சொல்கிறேன், $1,50,000 கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.4 கோடி 1.3 கோடி வச்சுக்கலாம். உங்களால் 1.3 crores உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். உங்ககிட்ட வெறும் பாஸ்போர்ட் இருந்தாலே போதும். இந்தியன் பாஸ்போர்ட்டோ இல்லைனா ஒரு அமெரிக்கன் பாஸ்போர்ட் வித் OCI இருந்ததுன்னா பேன் கார்டு இல்லாமல் கூட உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் டிக்கெட் சைஸே வந்து 1 கோடி ரூபா. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா $150,000 வந்து வச்சுருக்காங்க. ஸோ நான் ஒரு ஃபாரின் NRI, நான் ஒரு NRI, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒரு சின்ன அமௌண்ட்லாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா வெறும் பேன் கார்டு மட்டும் இருந்தால் போதும், நான் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அவங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ். இந்தியாவில் இருக்கிற 44 ஏஎம்சியும் வந்து நீங்கள் இந்தியாவில் வந்து இருந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களால், அதாவது என்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ on the date of investment நீங்கள் இந்தியாவில் இருந்தீங்கன்னா நிறைய ஃபண்ட் ஹவுஸில் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இதே வந்து நீங்கள் அமெரிக்காவில் இருந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா the number of fund house for US citizens பொறுத்தளவுக்கு அது வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 ஃபண்ட் ஹவுஸில் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன் அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் லாஸ்ன்னு சொல்லுவோம். கம்ப்ளைண்ட்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கரன்சி கம்ப்ளைண்ட்ஸ் லாஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா அங்கே யூஎஸில் இருக்கவங்களுக்கு ரெண்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் செக்யூரிட்டி நம்பர்னு சொல்லுவாங்க. அது இல்லைன்னா அதுக்கு அடுத்தது வந்து டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்எஸ்எனும் டின் நம்பரும் பேஸ் பண்ணி இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்லாம் அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நம்பர் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா உங்ககிட்ட பேன் கார்டு இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக எல்லா விதமான கேஒய்சியும் பண்ணிவிட்டு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
ஆனால் பேசிக்காக சொல்கிறாங்களே சார், இப்போ உங்கள்கிட்ட வந்து சேவிங் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து ஒரு என்ஆர்ஓ அக்கௌண்ட்டாக நீங்கள் மாற்றணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
கரெக்ட். ஸோ அவங்க இது அடுத்த ஸ்டெப். இது அடுத்த ஸ்டெப் நான் என்கிட்ட இருக்கிற டாலரை நான் வந்து இந்தியா கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா டாலரை இந்தியா கொண்டு வரணும்னா ரெண்டு விதத்தில் கொண்டு வரலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஓ அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவோம், நான் வந்து nri அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவோம். nri அக்கௌண்ட்டுன்னு ஜென்ரலாக நீங்கள் யூஎஸ் டாலர் அங்கேருந்து இங்கே கொண்டு வரீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் nri அக்கௌண்ட்டில் கொண்டு வரது ரொம்ப அட்வான்டேஜ். ஏன் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரீபேட்ரியேஷன் போது உங்களுக்கு நிறைய கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த என்ஆர்ஓ அப்படிங்கிறது வந்து எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு முதல் 25 வருஷம் 28 வருஷம் இந்தியாவில் இருந்திருப்பாங்க, ஆர் 30 வருஷம் இந்தியாவில் இருந்திருப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க ஒரு வீடு வாங்கியிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு ஒரு வாடகை வரும். ஸோ அப்போ என்கிட்ட இந்தியாவில் ஒரு அசெட் இருக்குது, என்கிட்ட இந்தியாவில் இருக்கிற அசெட்டுக்கு நான் எனக்கு வந்து வாடகை வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா நான் வந்து அந்த வாடகையை போடுறது வந்து என்ஆர்இயில் போட முடியாது, அதை வந்து என்ஆர்ஓவில் தான் போட முடியும். அப்புறம் என்னோட எக்ஸிஸ்டிங் பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் கன்வெர்ட் பண்ணுறது வந்து என்ஆர்ஓவை தான் கன்வெர்ட் பண்ணுவேன். ஸோ அதனால் நீங்கள் இந்தியாவிலே வாங்கி நீங்கள் இந்தியாவிலேயே கொடுக்க போகிறீங்க, அதாவது வருமானமும் இந்தியாவிலே வரப்போகிறது, செலவழிக்கிறது இந்தியாவிலே செலவழிக்க போகிறீங்கன்னா என்ஆர்ஓ ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை நான் ஃபாரின்லேருந்து இந்தியாவிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நான் திருப்பி எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா nri பெஸ்ட்.
இப்போ கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்ல எல்லாம் ஒரு nri வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. For example post office schemes, PPF, அதுக்கப்புறம் எஸ்ஜிபி, இதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
ஏன் முடியாது?
இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஒரு சப்சிடி மாதிரி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு சப்சிடி மாதிரி கொடுக்குறாங்க, ஒரு மானியம் மாதிரி கொடுக்குறாங்க.
ஒரு மானியம் மாதிரி.
ஃபார் எக்ஸாம்பிள் பிபிஎஃப்னு எடுத்துக்கலாம். பிபிஎஃப் பொறுத்த அளவுக்கு 7.1% வந்து அவங்க கொடுக்குறாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக, டேக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, ஒரு ஃபாரினர்ஸ்க்கு அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்களால அதை இன்வெஸ்ட் பண்ண முடியாது. Point number 1. Point number 2, SGB அப்படின்னு சொல்கிறோம், சோவரின் கோல்டு பாண்ட். அதை பொறுத்த அளவுக்கு அவங்க வருஷத்துக்கு 2.5% கொடுக்குறாங்க. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியன்ஸ் வந்து ஏகப்பட்ட அளவுக்கு நீங்கள் கோல்டு வாங்காதீங்க, நீங்கள் வந்து கோல்டு வாங்குனீங்கன்னா தேவையில்லாமல் கோல்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. நான் அதனால் நான் உங்களுக்கு கோல்டு மாதிரி கொடுத்துட்டு ஒரு சேவிங்ஸ் மாதிரி ஒரு 2.5% கொடுக்குறேன். நீங்கள் 8 வருஷம் இருந்தால் உங்களுக்கு நான் கேபிட்டல் கெயின்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது that is applicable only for Indian investors. ஒரு NRIயால் பண்ண முடியாது. அடுத்த நீங்கள் கேட்ட கேள்வி வந்து போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு இன்றைக்கி 8.2% கொடுக்குறீங்க. நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து 60 வயசுக்கு மேலே யூஎஸில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குது. அந்த பணத்தை கொண்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் உங்களால் 8.2க்கு பண்ண முடியாது. ஸோ அதனால் nri அப்படின்னா இந்தியாவை விட்டுட்டு 182 நாள் இந்தியாவில் இல்லைன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக nri ஆகிடுவாங்க. ஸோ அந்த NRIஸ்லாம் இந்த நீங்கள் சொன்ன ஒரு 3 ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் முன்னாடியே அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து 59 வயசு ஆகுது. 59 வயசு ஆகும்போது என்கிட்ட ஏற்கனவே ரன்னிங் PPF account ஏற்கனவே இருக்குது. அந்த PPF அக்கௌண்ட்டில் நான் இங்கேருந்து 59 இயர்ஸ்லாம் இங்கேருந்து ஃபாரின் போகிறேன் அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
சார், இப்போ ஒரு 182 டேஸ் வந்து இந்தியாவிலேருந்து அவேயாக இருக்காங்க, இன்னொரு நாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து NRIன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட்லாம் வந்து இந்தியாவில் வாங்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒர்க் பர்பஸ்க்காக அவர் அங்கே போயிருப்பார், ஒரு பெரிய ஒரு லாங் லீவ் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் வந்து அவர் கண்டினியூஸாக வந்து ஒரு 5 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு வச்சுப்போமே. இப்போ அவர் வந்து ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறாரு இந்தியாவில் அப்படின்னா பாசிபிளா?
அவரால் நார்மல் லேண்ட் வாங்க முடியும், சாதாரண அப்பார்ட்மெண்ட்லாம் வாங்கிக்க முடியும். அவர் வந்து nri ஸ்டேட்டஸில் இருக்கும்போது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கக்கூடாது. இப்போ எனக்கு வந்து நான் என்னோட குடும்பமே விவசாய குடும்பம், என்னுடைய விவசாய குடும்பம். நான் தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து யூஎஸ்க்கு போகிறேன் அப்படின்னீங்கன்னா, நான் இந்தியாவில் போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருந்ததுன்னா ஓகே. பட் நான் ஒன்ஸ் nri status acquire ஆனதுக்கப்புறம் ஃபர்தர் அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கக்கூடாது.
இப்போ nri ஸ்டேட்டஸில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம அப்பார்ட்மெண்ட் இதெல்லாம் வாங்கிக்கலாம். பட் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல பிரச்சனை இருக்காது. ஆனால் வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட் அப்படின்றது வாங்க முடியாது அப்படின்றீங்க.
கண்டிப்பாக nri ஸ்டேட்டஸாக இருக்கிறவங்க அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கக்கூடாது.
அதே மாதிரி சார், ஒரு nri வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கிறாரு. பட் ஆனால் வந்து அவர் வந்து யூஎஸில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபேமிலி என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம டேர்ம் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் நம்ம ஹஸ்பண்டுக்கு போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது பாசிபிளா?
ஸோ டேர்ம் இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு it's a low cost ப்ராடக்ட்னு சொல்லுவேன். இந்த லோ காஸ்ட் ப்ராடக்ட் வாங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தர் 10,000 ரூபாய் வாங்கிட்டு, ஆனுவல் ப்ரீமியம் 10,000 ரூபா வாங்கிட்டு உங்களுக்கு 1 கோடி ரூபா இன்சூரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனியை ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு தான் இருக்காங்களே தவிர லாஸ் பண்ணுறதுக்காக எதுவும் பண்ணலை. அவங்க அந்த 10,000 ரூபா கொடுத்து உங்களுக்கு 1 கோடி ரூபா இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ரொம்ப ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கணும்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, அவர் ஏற்கனவே ஃபாரினில் இருக்கார், அவரால் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரால் எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவரால் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு வர முடியாது, அதனால் பண்ண முடியாது. இதே வந்து அவர் ஏற்கனவே வாங்கி வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து டேர்ம் இன்சூரன்ஸை 2022 வாங்கிட்டேன், 1 கோடி ரூபாய்க்கு எல்லாம் பண்ணி அக்ரிமெண்ட் 2022 வாங்கி நான் 2 வருஷம் இங்கே தான் இருக்கிறேன். இருந்துட்டு எனக்கு இப்போ புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் யூஎஸ்க்கு போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் இதை கண்டினியூ பண்ண முடியும். அதாவது ஏற்கனவே வாங்கின டேர்ம் இன்சூரன்ஸை கண்டினியூ பண்ண முடியும். அப்போ நீங்கள் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் அனுப்பிச்சிட்டு போயிடலாம். என்ன இன்ஃபர்மேஷன் அனுப்பலாம், இத்தனாம் தேதி அன்றைக்கி நான் ஃபாரின் போகிறேன், இந்த இடத்துல இருக்கேன், நான் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டுறேன் அப்படின்னா டேர்ம் கவர் வரும்.
ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு என்ஆர்ஐஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு ஃபாரின்ஸில் ரொம்ப ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு it is applicable only for local Indians. நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த ஏரியா மட்டும் தான் கவர் பண்ணுவாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ் சொல்கிறேன். என்ன டிப்புன்னு கேட்டிங்கனாக்கா, ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் வந்து நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ, எந்த பின்கோடில் இருக்கீங்களோ அதை பொறுத்து மாறுபடும். இப்போ நான் வந்து ஒரு பாம்பேயில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அதுக்கு ஒரு ப்ரீமியம் வரும். பாம்பேலேயோ நான் டெல்லியிலையோ இருக்கேன் அப்படின்னா அது ஒரு ஹைலி பொல்யூட்டட் ஏரியா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதே வந்து நான் ஒரு திருச்சியில் இருக்கேன், திருச்சியிலையோ மதுரையிலையோ இருக்கேன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் ரொம்ப கம்மியாகும். அதை விட ஒரு சின்ன கிராமத்தில், எங்கேயோ ஒரு கிராமத்தில், திருநெல்வேலியில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்னோட ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் இன்னும் ரொம்ப கம்மியாகும். ஸோ அதனால் வந்து இங்கே இருந்துக்கிட்டு ஃபாரினில் வாங்குறதுங்கிறது it's not advisable சொல்லுவேன்.
இப்போ சென்னையில் இருக்கவங்க வந்து சென்னையிலேருந்து எடுக்காமல் அவங்க சொந்த ஊர்லேருந்து எடுத்தால் இன்னும் கொஞ்சம் கூட ப்ரீமியம் கம்மியாகுன்றீங்க.
அது பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதாவது இங்கே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எங்கே ரெசிடியூவலாக எங்கே இருக்கீங்களோ, அதாவது ஒரு 365 நாளில் ஒரு 300 நாள் எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது எந்த விதமான பொய்யோ இதுவோ சொல்லக்கூடாது. நீங்கள் எல்லா விதமான, நீங்கள் ஸ்மோக் பண்ணுறீங்கன்னா ஆமாம் நான் ஸ்மோக் பண்ணியிருக்கேன்னு சொல்லணும். ட்ரிங்க் பண்ணுறீங்க, சோஷியல் ட்ரிங்கர் அப்படின்னா சோஷியல் ட்ரிங்கர் அப்படிங்கிறது சொல்லணும். உங்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் நடந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஏதாவது மறைச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரீமியம் கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட திருநெல்வேலி அட்ரஸை ஓட்டர் கார்டு ஐடி எடுத்து நான் கொடுத்து வாங்கிட்டு இது ஏதாவது சென்னையில் நடந்ததுன்னா ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருந்தாலும் அதை பேஸ் பண்ணி அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
யாரெல்லாம் வந்து வெளிநாட்டில் போய் 182 நாட்கள் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து நம்ம nri ஸ்டேட்டஸில் சொல்கிறோம், இல்லை வந்து இருந்தாலே வந்து nri ஸ்டேட்டஸ் சொல்கிறோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் யூஎஸில் போய் படிக்க போவாங்க, யூகேல போய் படிக்க போவாங்க, அவங்களாம் அந்த nri ஸ்டேட்டஸ் கீழே வருவாங்களா?
கண்டிப்பாக ஸ்டேட்டஸ் படி அவங்க nri. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு எந்த விதமான இன்கமும் இருக்காது. ஸோ அதனால் வந்து அவங்க நிறைய இடத்துல போய் டிக்ளேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி கிடையாது. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு 2-3 விஷயம் அவங்க பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன சொல்லுவேன், nri ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 வந்து பேன் கார்டு வாங்கி வச்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரெண்டாவது, இந்த பேனையும் ஆதாரையும் இங்கேயே லிங்க் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ புதுசாக பேன் கார்டு அப்ளை பண்ணுறாங்கன்னா பண்ணும் போதே அது ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகிடுது. இல்லைனா ஒரு 1000 ரூபாய் நீங்கள் அரசாங்கத்துக்கு கட்டி தான் உங்களுடைய பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ண முடியும். இது ரெண்டாவது. மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்ககிட்ட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எப்போ என்ஆர்ஐயாக மாறுறீங்களோ அந்த சேவிங்ஸ் பேங்க்கை என்ஆர்ஓ அக்கௌண்ட்டாக மாற்றிக்கிறது நல்லது. ஸோ இந்த 3 விஷயத்தை கண்டிப்பாக பண்ணணும்.
Thank you sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.